இதை தானே சாமி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற அந்த இதை தானே சாமி. ஏன்னா விஜயோடைய தவெக கட்சியினுடைய அடுத்த மூ இதுதான் இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர், தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோரோட தாவேக்காவுடைய தலைவர் விஜய் கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் சந்திப்பு ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருக்குது. இது ஆக்சுவலாக வந்து இதுக்குள் இந்த தாவேக்காக்குள்ள ஆதவ் அர்ஜுனா தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராக வந்தபோதே ரைட்டு ஓகே, எப்படியும் உள்ளே வந்து பிரசாந்த் கிஷோர் வருவார், இல்லை ஒரு சின்ன மீட்டிங் நடக்கும், ஒரு ஃபோன் உரையாடல் கூட இருக்குன்னு பார்க்கும்போது நேரடியாக சந்திச்சாச்சு. நீலாங்கரை விஜயோடைய நீலாங்கரை வீட்டுக்கு வந்து பேசி முடிச்சாச்சு. ரெண்டே கால் மணி நேரம் பேச்சு. என்ன பேச்சு, என்ன எந்த மாதிரியான விஷயங்கள், என்ன வியூக அமைப்பு, யாருடன் கூட்டணி, இல்லை தனித்து போட்டி, என்ன விஜய்க்கு ஆலோசனை சொன்னார் அப்படின்னு நம்ம சோர்ஸ்லேருந்து சில தகவல்கள் விசாரிச்சதை இப்போ சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து விஜயோடைய கட்சி கட்சி ஆரம்பித்து ஓராண்டாகிறது. ஓராண்டில் கடுமையான விமர்சனங்கள், விமர்சனங்களை தாண்டி என்ன விமர்சனம், ட்விட்டரில் ஆரம்பித்த கட்சி கட்சி இது. எக்ஸ் வலைதளத்தில் கட்சி நடத்துகிறாரு, அறிக்கை கட்சி நடத்துகிறாரு, எந்த இதுக்கும் வெளியே வரதில்லை, தலைவர்களுக்கு வந்து அங்கேயே உருவப்படத்தை வச்சு மாலை போடுறாரு அப்படின்னு சொன்னப்போ ஒரே ஒரு பரந்தூருக்கு மட்டும்தான் விஜய் வந்தார். ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க பெரும் செய்தியாக மாறுச்சு. பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்று பன்னெண்டு பதிமூணு கிராம மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்டத்திற்கு விஜய் களத்தில் இறங்கிய பொழுது தொண்ணூ தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் வந்து பத்திச்சு. அதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு jananayagan ஒரு படத்தினுடைய போஸ்டர், ரெண்டு போஸ்டர் வந்து அதில் இன்னொரு போஸ்டர் வந்து நான் ஆணையிட்டால் அப்படின்னு எம்ஜிஆரோட ஸ்டைலில் அப்படி சாட்டையை சொல்லிட்டு அது ஒரு பக்கம் பூமாச்சு. இதெல்லாம் தாண்டி சரி விஜயோடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும் அப்படின்பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக ஆதவ் அர்ஜுன் உள்ளே வந்தார். சில பேர் எதிர்பார்த்தாங்க, அது ரைட் ஓகே. ஏன்னா அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிலே வந்து ஏற்பட்ட சின்ன சலசலப்பு எப்படியோ வந்துடுவார்ப்பா ஆதவ் அர்ஜுனா. இங்கே தான் வந்து விஜயோடைய மாநாட்டில் பேசின ஸ்பீச் இருக்கு இல்லைங்களா, இந்த பீஸ் ஸ்பீச் வந்து கிட்டத்தட்ட எங்கள் கொள்கை தலைவர் யார், திராவிடமும் தேசியமும் எங்கள் ரெண்டு கண்கள் அப்படிலாம் சொல்லி ஒரு ஒட்டு மொத்தமாக ஒரு பயங்கர வசனமாக பேசுகிற அந்த ஸ்பீச்சினுடைய மைய கருவே ஆதவ் அர்ஜுனா தான். நல்ல மூலக்காரன் உள்ள இறங்கிட்டாயா அப்படின்ற அளவுக்கு இங்கே பேச ஆரம்பித்தாங்க. கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம், அந்த ஒரு வருடத்தில் பொறுப்பாளர்கள்லாம் இன்னும் நியமிக்கலை, நிர்வாகிகள்லாம் இன்னும் நியமிக்கலை, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. ரைட்டு, மாவட்ட செயலாளர்கள் நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரித்து இந்த மாவட்ட செயலாளர்களுடைய விஜயே நேரடியாக நேர்காணல் நடத்துனதுலாம் உங்களுக்கு தெரியும். அந்த நேர்காணல் விஜயே நடத்துறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் பதவியெல்லாம் வந்து பணம் கொடுத்து வாங்கப்படுகிறது, பேரம் பேசப்படுகிறது, ஒவ்வொருத்துக்கும் இத்தனை லட்சம் இத்தனை கோடின்னு வந்து விலை பேசப்படுகிறதுன்னு உள்ளே உட்காந்து பேச ஆரம்பிச்சதுதான்.
இதனுடைய வேல்யூ என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆனால் உங்களுக்கு ஒரு சாமானியர்களுக்கு இந்த பதவி கொடுக்குற, ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு கொடுக்குற, ஒரு விவசாயிக்கு கொடுத்துருக்குற இந்த பதவியோட முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மிக சரியாக பணியாற்ற வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் கிளிப்பில் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு விஜய் அப்படின்னு. அந்த பதவி வாங்கினவங்களாம் கூட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டமாக ஊரில் நிறைய போய் இந்த டிராஃபிக்லாம் ஜாம் பண்ணாங்க. அதெல்லாம் கூட போன வீடியோவில் பேசியிருந்தோம். நம்ம வந்து கூப்பிட்டு நேரடியாகவே கண்டு கண்டிச்சார் விஜய். ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே ஏங்க அலப்புற, உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் போய் மக்களை சந்திங்க, நம்ம கட்சியை கொண்டு போங்க அப்படின்னு. இந்த நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் இது வரைக்கும் ஐந்து கட்டமாக தொண்ணூத்தைந்து மாவட்ட செயலாளர்களை இப்போ நியமித்திருக்காங்க. அடுத்து இருக்குது வந்து. சரிங்க, ரைட்டு, எலெக்ஷன் தான் வந்துடுச்சு, ஒன்னே கால் வருஷம்தான் இருக்குது. அப்புறம் தான் எப்போ தான் வெளியே வருவார், இன்னும் jananayagan செட்டுக்குள்ளேயே இருக்கார், ஒரு ஷூட்டிங் செட்டுக்குள்ளேயே வெளியே வரமாட்டாரா அப்படின்னு ரைட்டு வந்து தான். அப்புறம் பிப்ரவரி இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியோட அதனுடைய கம்ப்ளீட் படப்பிடிப்பு முடியுதுங்க. இது வந்த தகவல் தான், கம்ப்ளீட்டாக முடியுது. முடிஞ்சிட்டு அதன் பிறகு மக்களை சந்திக்கிறதுக்கான அந்த வேன் ரெடி ஆகுது, அதுக்கான மேப், அதுக்கான ஸ்கெட்ச் எல்லாம் ஓகே அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு அறிக்கையெல்லாம் கூட கொஞ்சம் பலமாக இருக்குது. வந்து கொஞ்சம் விஜய் வந்து தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் மாதிரியான அறிக்கைகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். போல்டாகவே அடிக்க மாட்டார், யாரையும் விமர்சனம் பண்ண மாட்டேன்றாரு, எதிர்வினை ஆற்றாதுகள்ன்றாரு. விமர்சனம் பண்ணாதானே ஒருத்தர் போட்டு பொழந்தாதானங்க கட்சி நடத்த முடியும். வந்து பொழந்தான வார்த்தையும் இல்லை. அப்படி சும்மா சாப்பிட்டா அரசியல் பண்ணால் எப்படி அப்படின்னு விஜயோடைய ஐடியா என்னன்னு தெரியல வந்து. ஆனால் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி மத்திய அரசுக்கும் குறிப்பாக மாநில அரசுக்கும் அந்த வச்ச ஒரு விஷயம். ரைட்டு, உள்ள இறங்கி ஒருத்தர் வந்தாச்சு அப்படி. ஸோ ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிற மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஹார்ட் ஒர்க்கர், ஆதவ் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கர், ரெண்டு பேரும் தான் தேவை. இப்போ ரைட்டு, இன்னைக்கு சுட சுட பிரசாந்த் கிஷோர் வந்தாச்சு. வந்ததுக்கு கரெக்டாக வந்து சென்னை ஏர்போர்ட்டில் ரெண்டு மணிக்கு இறங்கினவர் நேராக விஜயோட வீட்டுக்கு போகும்போது ரெண்டரை மணி மூன்று மணிக்கு நீலாங்கரை வீட்டில் அவருடைய சந்திப்பு. விஜய் சமீப காலமாக பனையூரில் தான் பல பேரை சந்திக்கிறார். பனையூர் கட்சி அலுவலகத்தில் தான் ரொம்ப முக்கியமானவர்களாக இருந்தால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அடையார் ஆஃபீஸில் சந்திப்பார். இப்போ அடையார் ஆஃபீஸ் வந்து ஆரே ஆரியபுரத்துக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆரியபுரத்தில் ஒரு பெரிய ஆஃபீஸ் கட்டிட்டார். ஆனால் முக்கியமான டைரக்டர்கள், அந்த நான் சொல்கிறதெல்லாம் வந்து விஜய் படம் நடிக்கும் பொழுது முக்கியமான டைரக்டர் எல்லா டைரக்டருமே காலையில் கூப்பிட்டுவார் கதை கேட்க. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் விஜய் கதை கேட்பார். அவரே நிறைய டைரக்டர் பேரரசுல வந்து முருகதாஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க வந்து அவரே போய் காஃபி போட்டு கொண்டு வந்து தோசைலாம் சுட்டுன்னு வந்து வச்சு, என்ன காரணம்னா அவங்க கதை சொல்லும் போது ஒரு ஃப்ரீயாக சொல்லணும், ஒரு இறுக்கமாக சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த கதை கேட்குற. அதே போல தான் ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் முக்கியமானவரை தன்னுடைய நீலாங்கரை இல்லத்தில் பிரசாந்த் கிஷோரை சந்திச்சிருக்கிறார். இந்த ரெண்டரை மணி நேர சந்திப்பில் நிறைய முக்கிய விஷயங்கள் பேசப்பட்டது. அது என்னன்னு நான் சொல்கிறேன் நான் வந்து தகவல். சரிங்க, இந்த யார் இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு ஒரு சுருக்கமான ஒரு விஷயமா சொல்லிடுறேன். சுருக்கமாக இந்த ஆப்பிரிக்காவில் வந்து ஐநாவுடைய திட்டத்தில் நலிந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் வறுமையில் வாட்டுறவங்கெல்லாம் போய் தன்னார்வலர்களாக போய் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி போய் ஆப்பிரிக்க நாடுகள் சில நாடுகள் ஒர்க் பண்ணவர் தான் வந்து பிரசாந்த் கிஷோர். ஆப்பிரிக்கன் ஃபண்ட் ஆப்பிரிக்காவுக்கு வந்து ஐநா கொடுக்குற ஃபண்டில் அப்போ வந்து இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைபாடை பற்றி அவர் ஒரு கட்டுரை ஒன்று எழுதுறாரு. அந்த கட்டுரை பெரிய பிரபலமாக மாறுது. அந்த கட்டுரையை படித்த மோடிக்கு வந்து இவர் மேலே ரொம்ப ஒரு கிரேஸ் ஆகுது. என்ன காரணம்னா, குஜராத்தில் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் அதிகமாக இருக்கிறாங்க. அவரை கூப்பிடுறாரு, பேசுறாரு, நட்பாகிறாங்க ரெண்டு பேரும். அப்போ என்ன பண்ணுறாரு, குஜராத்தினுடைய ஊட்டச்சத்து குறைபாடு நிபுணராக இவரை வந்து அந்த பதவி கொடுக்குறாரு. இப்படி தொடங்குற அந்த அந்த நட்பு ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் வியூக அமைப்பாளராக மாறுறார். வந்து மோடிக்கு சில ஐடியாலாம் கொடுக்குறாரு. அங்கே தான் ஆரம்பிக்கிறாரு குஜராத் மாடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடங்கி வைக்கிறார். பையன் நல்ல செம கெட்டிக்காரனாக இருக்காருன்னு மோடிஜி வந்து முடிவு பண்ணுறாரு. அந்த நேரத்தில் செம ஹிட்டு, வெற்றி, பயங்கரமான வெற்றி. அந்த வெற்றி யாருமே எதிர்பார்க்கல. குறிப்பாக அந்த குஜ குஜராத் மாடல் நம்ம இப்படி இங்கேயும் வரும் வந்து திமுக அரசுக்கு திராவிட மாடல்னு அவர் தான் செட் பண்ணி கொடுத்தது. அந்த ஹேஷ்டேக் வந்து அங்கே ஹிட் ஆகுது. அந்த நேரத்தில் காங்கிரஸை காங்கிரஸை தாண்டி ராகுல் காந்தி மீது ஒரு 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 சொல் இருக்கு இல்லைங்களா, பப்பு அப்படின்னு. அந்த பப்புன்ற ஒரு விஷயத்தை பிரசாந்த் கிஷோர் தான் அங்கே கொண்டு வந்து சேர்த்தது. பப்புன்னா என்னன்னு தெரியுங்களா? வந்து ரொம்ப ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளேயே வளர்ந்த ஒரு குழந்தை, வெளி உலகத்தையே பார்க்காதது. வளர்ந்த பிறகும் பார்த்தீங்கன்னா அந்த ராஜ உபச்சாரத்தோட வெளி உலகமே தெரியாதுப்பா இவருக்கு வந்து ஒரு பப்பு, இவர் பப்பு குழந்தை, இவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்படி வளர்ந்தவர் தான், ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர் தான் ராகுல் காந்தி. ஆனால் இந்த பப்பு பப்பு பப்புன்னு சொல்றத வந்து அவர் அவர் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு தசாப்தமே ஆச்சு வந்து போய். அதுக்கப்புறம் தான் மக்களை சந்திக்க, அதுக்கப்புறம் தான் ராகுல் காந்தி ரோடு ரோடாக போயெல்லாம் தெரிஞ்சது பாருங்க. இப்போ தெரிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, அவர் போய் ஒரு ரோடு ரோடாக போய் கடையெல்லாம் போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்தது, எளிய மக்களை போய் சந்திச்சது, நம்ம ஊரில் இருக்கிற அந்த சமையல்காரங்க யூடியூபர்ஸ் அவங்கக்கிட்ட உக்காந்துன்னு அவங்க சமைக்கிற அந்த சாப்பாடெலாம் சமைச்சு சாப்பிட்டது. குறிப்பாக ஒடிசாவில் உள்ள அந்த சுரங்கத்தில் வேலை செய்யக்கூடிய பழங்குடியின மக்களை சந்தித்த பிறகுதான் உண்மையிலே நம்ம இவ்வளோ காலம் பப்புவாக தான் இருந்திருக்கிறோம் அப்படின்ற மனநிலை ராகுல் காந்தி அங்கே தான் மாறுச்சு. அதே சமயம் எதிரி எதிரியும் கிடையாது, நண்பன் நண்பனும் கிடையாதுன்ற மாதிரி அந்த தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஊபிலையும் பஞ்சாப்லேயும் சட்டமன்ற தேர்தல் வருது. பிரசாந்த் கிஷோரையே நாம் வந்து வச்சுப்போம் தேர்தல் வியூக அமைப்பாளர். காங்கிரஸ் அவங்கள கூப்பிட்றாங்க. நம்ம ஆளை பப்புன்னு கிண்டல் பண்ணால் கூட சரி, நல்லதுக்கு தான் பண்ணியிருக்காரு, கூப்பிட்டு அங்கே வச்சு தேர்தல் வியூக வியூக அமைப்பாளராக இருக்கார். அந்த சமயத்தில் ஊபியில் வந்து அவங்களால வர முடியல, பஞ்சாபில் வந்து வந்துடுது. பஞ்சாபில் வெற்றி பெறுது. பிரசாந்த் கிஷோர் தெரிய ஆரம்பிக்கிறார். ஆனால் பிரசாந்த் கிஷோர் மேலே உள்ள ஒரு ஒரு விமர்சனம் என்னன்னா, எப்பா இவர் வந்து ஜெயிக்கிற கட்சிக்கு தாங்கப்பா போய் ஒர்க் பண்ணுவார், இந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு போனால் அந்த இடத்துல தான் ஓடுற குதிரையில் தான் இவர் பஞ்ச இது காசு கட்டுவார், இவர் சும்மா ஒன்றும் இருக்கிற சும்மா இருக்கிற கட்சி வந்து இவர் ஒர்க் பண்ணி கொடுக்க மாட்டார் அப்படின்ற பொழுதுதான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசிற்கு இவர் தான் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அதற்கு மூளையாக இருந்தவர் ஆதவ் அர்ஜுன் என்று சொல்லப்படுகிறது. அவரும் சேர்த்து பணியாற்றி இருக்கிறார். ரைட்டு, திராவிட மாடல் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே தான் வந்தது. இப்போ அதிமுகவிற்கு பிரசாந்த் கிஷோர் தான் வந்து தேர்தல் வியூக அமைப்பாளர் இருக்கார். அப்போ எப்படிங்க தாவேக்காக்குள்ள இவரை கூட்டு வந்திருக்காருன்னா, ஆரம்பத்துலேருந்தே நம்ம பேசிட்டு வரோம், விஜய் தனித்து போட்டியிட்டால் ஒரு கணிசமான ஓட்டை காட்ட முடியும், பர்சன்டேஜ் காட்ட முடியும், கூட்டணி வச்சாதான் சாமி அவர் இத்தனை எம்எல்ஏன்னு காட்ட முடியும் அப்படின்னு. அப்போ அதிமுகவுடன் கூட்டணியா அப்படின்னா அதற்கான பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த ரெண்டரை மணி ரெண்டே கால் மணி நேர பேச்சுவார்த்தையில் என்ன நடந்ததுன்னா, எந்த மாதிரியான கட்சியை நீங்கள் கொண்டு போறீங்க, உங்களுடைய செல்வாக்கை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க, நீங்கள் எப்படி போய் மக்களை சந்திக்கணும், நீங்கள் இப்படி உக்காந்துக்கிட்டு நாளுக்கு நாள் ரூம்லேயே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டாரு பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க இல்லைங்களா, அது மாதிரிலாம் பண்ண முடியாது. நீங்கள் மக்களை எப்படி அணுகணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அந்த எழுச்சி பயணத்துக்கு ஐடியா கொடுத்தது வந்து பிரசாந்த் கிஷோர் தான் அப்படின் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் அது எல்லாத்தையும் விஜய் அப்படியே கிளிப்புள்ள மாதிரி உள்ளே வாங்கினார். ஒருத்தர் நோட்ஸ் எடுத்துக்கிட்டாப்புல சொல்ல சொல்ல ஆரம்பிச்சு. ஏன்னா அதிமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தல் வியூக அமைப்பாளர் அப்படின் பொழுது இப்போ இந்த யார் அந்த சார் அப்படின்ற அந்த கேம்பெயின் இருக்கு இல்லைங்களா, அதை கூட அவர் தான் வடிவமைச்சு கொடுத்தார் அப்படின்றார். அப்போது ஒரு மாநிலத்துக்குள்ள தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு கட்சிக்கும் ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் ஒர்க் பண்ண முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒர்க் பண்ண முடியாது. அந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி கட்சியாக இருந்தால் ஒர்க் பண்ண முடியும். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, ஜெயிக்கிற கட்சியின் மீது தான் அவர் வந்து பந்தயம் கட்டுவார் அப்படின்னும் போது இப்போ அதிமுகவுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது. ஆனால் அவங்க மேலேயும் தனிச்சு போட்டியிட்டால் ஒன்றும் ஆகாது. இந்த பக்கம் இளைஞர்கள் ஓட்டு ஒரு பெருவாரியாக இருக்குது விஜய் பக்கம். அத்தனை ஒரு மாநாட்டிலே அசைச்சியாச்சு, மாநாட்டிலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கொண்டு வந்து காட்டியாச்சு. இது எல்லாத்தையும் நோட் பண்ணின்னு இன்றைய ஸ்பீச் இதுதான் நடந்தது. வந்து பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா, விஜய் இவர்கள் மட்டும்தான். பக்கத்தில் ஒரே ஒரு பிஏ மட்டும், அவருடைய உதவியாளர் மட்டும் இருந்தார். விஜயோடைய உதவியாளர் மட்டும் அந்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கு மற்றவர் யாருக்கும் அனுமதி கிடையாது. இதை வந்து நிறைய பேசின விஷயங்களை சீக்கிரட்டாகவே வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு தேர்தலுடைய வியூக அமைப்பதற்கான ஒரு சின்ன முன்னோட்டம் தான். இனி இருக்க சம்பவம், அதாவது திரைமொழியில் சொல்லணும்னா இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு ட்ரெய்லர் தான், இதுக்கப்புறம் நான் மெயின் பிக்சரை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன ஆகப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது, பிப்ரவரி இருபத்தி எட்டுக்கு பிறகு jananayagan படப்பிடிப்புக்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாக தன்னுடைய அரசியல் பயணத்தை விஜய் தொடரப் போகிறார். பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா அவருடைய இடது வலது கையாய் எப்படி அவருக்கு உதவியாக இருப்பார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.